திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர் பிணையலின் தாழ்த்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தும். அதாவது எப் இறைவனுடைய பெருமைகளை சொல்லிட்டு வர்றாரு. யார் யாருக்கெல்லாம் இறைவன் வந்து அகப்பட மாட்டான், நீ என்ன பண்ணா அகப்படுவான், என்ன பண்ணாலும் அவன் அகப்பட மாட்டான். நீ வந்து ஒரு பெரிய மலைக்குள்ளே நின்றுக்கிட்டு ஒரு குகையில் சாப்பாடு சாப்பிடாம உன்னோட உடம்ப வருத்திக்கிட்டு நீ வந்து ஒரு பெரிய தவம் பண்ணி எல்லாம் பண்ணினா இறைவன் அகப்பட்டுருவானா? எல்லா வேதங்களையும் நீ கற்று தெளிஞ்சா இறைவன் அகப்பட்டுருவானா? படமாட்டான். எல்லா நூலையும் நீ படிச்சிட்டீன்னா உனக்கு இறைவன் அகப்பட்டுருவானா? அகப்பட மாட்டான். அப்புறம் இன்னும் எது எதுக்கெல்லாம் அகப்பட மாட்டான் அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராரு. பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும், பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும், முன்னாடி பழகிய காலத்திலும் இப்போது பழகிய காலத்திலும், நாடி நாம பழகிருப்போம்ல அந்த காலத்திலையும் இப்போ பழகிய காலத்திலும் எப்பொழுதும் ஒலிக்கும் சோரனை. பண்டே பயில்றதும் இன்றே பயில்தொறும் எப்பொழுதுமே, எப் இப்போவும் பெருமான் இருக்கான்ல, முன்னாடி நாம் பழகினாலும் சரி இப்போ பழகினாலும் சரி, ஒலிக்கும் சோரனை கண்டனம் அப்படிங்கிறாரு. அந்த மறைக்கின்ற அந்த கள்ளனை கண்டோம். ஓகே, அந்த அந்த எப்போ இதுனாலும் அந்த சாமியை வந்து நாங்கள் பார்த்துட்டோம்ப்பா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்களாம், ஆர்மின் ஆர்மின் ஆரவரிங்கள் ஆரவரிங்கள், ஆஹா சாமியை நாங்கள் பார்த்துட்டோம் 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 அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களையும் நாள் மலர் திருவடியை காட்டுங்கள், ஆர்மின் நான்மலர் நான் மலர் பிணையனில் தாழ்த்தலை இடுமின். ஆஹா அவருடைய திருவடியை திருவடியை பாருங்க பாருங்க, திருவடியை வந்து நீங்கள் கட்டிக்கோங்க கட்டிக்கோங்க, திருவடியை பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மன், அவங்கள வந்து சுற்றுமின், அவரை வந்து சுற்றுக்கோங்க சுற்றிக்கோங்க, அவரை வந்து கடவுளை வந்து சூழ்ந்துக்கோங்க. தொடர்மின், அவரையே அவர் பின்னாடி எங்கே போனாலும் அவரை வந்து நீங்கள் பின்தொடருங்கள். விடேன்மின் விடாதீங்கள், அவங்கள அவரை விட்டு விட விலகவே விலகாதீங்கள். பற்றுமின், அவரை அப்படி இருக்க பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்று சொல்லி என்று சொல்லியவர்களது பற்றுமின் என்றவரது பற்று முற்று ஒழித்தும், அப்படி யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய பற்றுதற்கு அவருடைய பற்றை வந்து அவரெல்லாம் சாமி வந்து பிடிக்கவே மாட்டாராம். அவர் அவர்கிட்டேருந்து மறைஞ்சு போயிடுவாராம், ஒளித்தும் இருப்பார். யாரோ ஒருத்தர் நான் கடவுளை பார்த்துட்டேன்ப்பா, நான்லாம் கடவுளை பார்த்துட்டேன், அதோ தெரிகிறாரு கடவுள், அதோ தெரிகிறாரு கடவுள், ஆஹா எப்படி தெரிகிறாரு பாருங்க கடவுள், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, கடவுள்கிட்ட வந்து நின்றுக்கோங்க, அவரை வந்து சுற்றிக்கோங்க, அவருடைய காலை பிடிச்சிக்கோங்க, அவர் எங்கே போனாலும் விடாதீங்க அப்படின்னு எல்லாம் யார் வந்து சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அவங்களுக்கெல்லாம் கடவுள் தெரிய மாட்டாரு, அவங்கக்கிட்டேருந்து கடவுள் மறைஞ்சு போயிடுவார். நீங்கள் தினமும் பூ சூடிய மாலை பூ பூவை எடு, தினமும் பூத்த பூவை அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட அந்த பூத்த மலரால் நீங்கள் அவரை அர்ச்சனை பண்ணினாலும், அவருடைய காலை கட்டி பிடிச்சிக்கிட்டேன்னு சொன்னாலும், அவரை சூழ்ந்தாலும், அவரை பின்தொடர்ந்தாலும் அவர் வரமாட்டார். நான் அப்படிங்கிற அந்த ஆணவம் அது இது எல்லாம் ஒழிஞ்சு நீ எப்போ நீ அடியாருக்கு தொண்டு செஞ்சு கோவிலுக்கு சேவை செஞ்சு அப்படியே கடவுளை அன்பால உன் மனசுக்குள்ள ஏத்துக்கிறியோ அப்பதான் அவர் வருவார். இல்லைன்னா அவர் வந்துருவாரா? அதெல்லாம் சொல்றதுக்காக தான் இதெல்லாம் மாணிக்கவாசகர் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காரு. சில சமயம் நம்ம நினைப்போம் இல்லையா, ஒருத்தர் எவ்வளோ நிறையா பூவெல்லாம் போட்டு அப்படிலாம் பூஜை பண்றாங்க, நம்ம ஒன்றும் இல்லை, ஏதோ சும்மா சின்ன தண்ணியை ஊற்றுறோம், ஏதோ போடுறோம், இது பண்ணுறோம் அப்படின்னா அவ்வளவு காசு கொடுத்து அவ்வளவு இது பண்ணி அப்படி பூவை போட்டாலும் அந்த இடத்துல பக்தி இருந்தால் தான் கடவுள் வருவார். ஒரு படத்தில் கூட காட்டியிருப்பான், ஒரு அம்பா ஒரு சங்கராச்சாரியார் வரார், அம்பாள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக விதவிதமாக வந்து லட்டு, பூந்தி, ஜிலேபி, மைசூர் பாகுன்னு அப்படி ப பலவிதமான பலகாரங்கள்லாம் வச்சுருப்பா. ஆனால் ஒரு சின்ன வேலைக்காரி வந்து அவகிட்ட இருக்கிற சுருக்கு பையிலேருந்து ஒரு சாமியை எடுத்து வச்சு, அவள் போட்டுக்கிற வெத்தலை பாக்கை எடுத்து வச்சு, அவள் திங்குற அந்த பழைய சோத்தையும் பச்சை மிளகாயும் வச்சு இது பண்ணப்ப சங்கராச்சாரியார் வந்து பார்ப்பாரு. அங்கே போய் அந்த சாப்பாடு உனக்கு வேண்டாமாம்மான்னா, அது எனக்கு வேண்டாம், அங்கே அன்பு இல்லை, எனக்கு இங்கே தான் அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவார். சுவாமி அதைத்தான் விரும்புகிறாரு. அதைத்தான் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இன்னொரு தர பாடலை பார்த்துடலாம். பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர் பிணையனின் தாழ்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தும் அப்படிங்கிறாரு. நீ வந்து அன்னைக்கு அதாவது முன்ன பழகிய காலத்துலேயும் சரி, இப்போ பழகிட்டு இருக்கிற இந்த காலத்துலேயும் சரி, நீ பின்ன அப்புறமா நீ பழகினாலும் சரி, இப்போ நீ பழகிட்டு இருந்தாலும் சரி, நீ வந்து அவன் வந்து எப்படி அவன் வந்து எப்பவுமே அவன் அவன் எப்படி தெரிவானோ அப்படிதான் அவன் தெரிவான். யாருக்கு தெரியணுமோ அவனுக்கு தான் தெரிவான். அவன் கள்வனை போல அப்படி மறைஞ்சு நின்றுக்குவான். எப்போ தெரியணுமோ அப்போ தான் தெரிவான்.
நீ வந்து அவனை பார்த்துட்ட அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ வந்து வாங்க வாங்க ஆரவாரம் செய்யுங்க, எல்லாரும் கைத்தட்டுங்க, வாங்க வாங்க, அன்னைக்கு பூத்த மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க, அவனுடைய திருவடியை வந்து நீங்கள் கட்டி போடுங்க, அவனை சுற்றி கொள்ளுங்க, அவனை சூழ்ந்து கொள்ளுங்க, தொடர்ந்து அவன் பின்னாடியே போங்க, அவனை விடாமல் இருங்க, அவனை இறுக பற்றி கொள்ளுங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மு முயற்சிக்கும் எட்டாதவனாகி முழுவதுமாக மறைஞ்சு போவான். அவனுக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டான். உன்னுடைய அன்புல அவன் நம்ம நம் நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக செம்மையாக இருந்தால் தான் கடவுள் நமக்கு தெரிவார். அவனுடைய அருள், அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவன் தாழ் வணங்கிறதுக்கு கூட, ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு கூட, ஒரு பிரதோஷத்துக்கு போகிறதுக்கு கூட, ஒரு திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போகிறதுக்கு கூட, எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு கோவிலுக்கு போகணும்னா கூட அவன் அருள் நமக்கு வேணும். இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம். கரெக்டாக கதவை திறக்கும்போது யாராவது ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராதவங்க வந்திருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் கோயிலுக்கு போயிட்டு தான் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? வீட்டில் யாராவது இருந்தால் சொல்லிட்டு போகலாம். யாருமே இல்லை அப்படின்னா, இல்லை வாங்க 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 ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்காங்க, சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சிட்டு நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. பட் அந்த சமயம் அந்த நிமிஷம் கூட நமக்கு வந்து செய்ய முடியாது. அதுவும் அவன் அருள் இருக்கணும். நான் கிளம்புறோம் அப்படின்னா ஓகே நீ வாப்பா அப்படின்னு அவர் நமக்கு உத்தரவு கொடுத்தாதான் எந்த கோயிலுக்குமே செல்ல முடியும். எல்லாத்துக்குமே அவன் அருள் தான் வேணும் அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் இந்த வரிகளில் ரொம்ப ரொம்ப அழகாக சொல்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. சுற்றுமின் சுற்றுங்கள், சூழ்மின் சூழ்ந்து கொள்ளுங்கள், தொடர்மின் தொடர்ந்து போங்க, விடேன்மின் விடவே விடாதீங்க, பற்றுமின் பற்றி கொள்ளுங்கள் என்றவரது பற்று முற்று ஒழித்தும் அப்படின்னு யாராவது அப்படியெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து அவரும் விலகி தான் இருப்பார். அதைத்தான் மாணிக்கவாசகர் மாணிக்கவாசகர் அவ்வளவு அருமையாக இந்த வரிகளில் நமக்கு இறைவனுடைய பெருமைகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறார். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.